I M TV செய்திகள். படப்பையில் திமுக குன்றத்தூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆடலரசு இல்ல திறப்பு விழா காஞ்சி மாவட்ட சேர்மன் படப்பை ஆ. மனோகரன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆடலரசு படப்பையில் புதிதாக கட்டியுள்ள இல்லத்தை சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா. மோ. அன்பரசன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி இல்லத்தை திறந்து வைத்து குத்து விளக்கு ஏற்றி வைத்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இதில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன், படப்பை ஊராட்சி மன்ற தலைவர் சி. கர்ணன், துணைத் தலைவர் ஏ. டி. எம். வினோத், கழக நிர்வாகிகள் நந்தகோபால், பார்த்தசாரதி, ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், தொழில்நுட்ப அணி வீரபாண்டி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சாவடமணி, பாண்டியன், பொன்னுவேல், சந்திரசேகர். கொஞ்சம் அப்படியே பையன் பொண்ணு பார்த்துங்கிறான் அவங்க. அவங்க ஒய்ஃபு. அவர் வந்து ஸ்கூலில் இதாக இருந்து அப்புறம் நம்ம பிடிஓ ஆஃபீஸில் ப்ரொமோஷன் வந்து அப்புறம் ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
அப்பா இருக்கும்போது
இதை பசங்களாம் இல்லை, அப்பா அம்மா நிற்க வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்து குரூப் ஃபோட்டோ. நீங்கள்.